ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற வைகாசி மாத பலன் 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாக வைகாசி மாதம் பிறந்தா வழி பிறக்குங்கிறாங்க. கால புருஷனுக்கு இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. அந்த ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறதான் வைகாசி மாசங்கிறாங்க. இந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலும் சரி எல்லாமே வெற்றியா மாறுங்கிறாங்க, ஒரே நிலையா நிக்குங்கிறாங்க. ஏன்னா இது ஸ்திர ராசி. அப்ப வைகாசி மாசத்துல எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே எல்லாமே நல்ல யோகமா இருக்குங்கிறாங்க. ஏன் யோகமா இருக்குங்கிறாங்க? இந்த ராசியுடைய அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அவருடைய அதிபதி யாரு? மகாலட்சுமி. அப்ப இந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலுமே மகாலட்சுமி கடாட்சகம் கிடைக்குங்கிறாங்க. அதான் வைகாசி மாதம். எந்த காரியம் பண்ணாலும் ஏன் வைகாசி மாசத்தை மட்டும் மெயினா மென்ஷன் பண்றாங்க? இது லாபத்தை தரக்கூடிய மாசம், வெற்றியை தரக்கூடிய மாசம், வருமானத்தை தரக்கூடிய மாசம். இந்த மாசம் சுபகாரியத்துக்கு உகந்த மாசம் வைகாசி மாசம். இந்த வைகாசி மாசத்துல ஒரே விசேஷ காலம் மட்டும்தாங்க. வைகாசி விசாக நட்சத்திரத்துல முருகபெருமானுக்கு உகந்த மாசம் இந்த வைகாசி மாசம் தான். அந்த நட்சத்திரம் வரும்போது முருகபெருமான நிறைய பேர் வழிபாடு பண்ணுங்க. நம்முடைய தமிழ் கடவுளான முருகபெருமான வழிபாடு பண்றது மிக சிறப்பு. அந்த வைகாசி விசாக நட்சத்திரம் வரும்போது முருகன் கோயில போய் மகா அபிஷேகங்கள் பண்ணி அன்னதானம் பண்ணிட்டு வர்றது மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். உங்க வீட்டை நல்ல ஒரு சுபிட்சம் கிடைக்கும், நல்ல ஒரு அனுகூலங்கள் கிடைக்குங்கிறாங்க. இந்த மாசத்துல எது பண்ணாலும் உணவு தானம் பண்ணா அந்த மாசத்துல ரொம்ப உகந்ததுங்கிறாங்க இந்த வைகாசி மாசத்துல. ஏன்னா அங்க யார்? சந்திரன் உச்சமாகிறார், சுக்கிரன் ஆட்சி ஆகிறார். அப்ப உணவு தானம் பண்ண பண்ண நம்ம வீட்டுல வளர்ச்சிகள் இருக்குங்கிறாங்க. அப்ப இந்த மாசத்துல எல்லாருமே கோவில் வழிபாடு பண்ணுங்க, இறை சிந்தனை பண்ணுங்க, எல்லாமே உங்களுக்கு இறை சக்தி கிடைக்கும். இதுல இன்னொரு மாசத்துல பாத்தீங்கன்னா இந்த கரெக்டா வைகாசி மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அக்னி நிவர்த்தி வருது, அக்னி நிவர்த்தி வருது. வைகாசி விசாகங்கிறது பாத்தீங்கன்னா 9ஆம் தேதி தான் வருது. வைகாசி மாசம் 9ஆம் தேதியில எல்லாருமே முருகபெருமானை நோக்கி கோயிலுக்கு போங்க, எல்லா வழிபாடு பண்ணுங்க, எல்லா அருளும் முருகனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த மாசத்துல உள்ள முகூர்த்தத்தை பார்ப்போம்.
பொதுவா பாருங்க, வரக்கூடிய முதல் முகூர்த்தம் வைகாசி மாசம் 6ஆம் தேதி சூப்பர் முகூர்த்தம், வளர்பிறை முகூர்த்தம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில வருது. சுபகாரியத்துக்கு உகந்தது பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அடுத்த முகூர்த்தம் பார்த்தோம்னா 13ஆம் தேதி தான், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை. ஆனா இது தேய்பிறை முகூர்த்தமாக வருது. அடுத்து வைகாசி மாசம் 20ஆம் தேதி, அதுவும் தேய்பிறை முகூர்த்தம் தான். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம் வருது, வளர்பிறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் ரொம்ப உகந்த முகூர்த்தம். இந்த மாசத்துல பாருங்க எல்லாமே 4 முகூர்த்தம் ஞாயிற்றுக்கிழமையில வருது பாருங்க, சூப்பர் முகூர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா 28ஆம் தேதி திங்கட்கிழமை வளர்பிறை முகூர்த்தம் சூப்பர் முகூர்த்தமா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 30ஆம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம் வருது. இதுதான் இந்த மாசத்துல வரக்கூடிய முகூர்த்த காலங்கள். அப்ப இந்த சுபகாரியத்துக்கு இந்த மாசத்தை ஃபுல்லா எடுத்துங்க. எந்த காரியம் பண்ணாலுமே உங்களுக்கு வெற்றியா வரும். இப்ப இந்த 12 ராசிக்காரர்களுக்குமே வரக்கூடிய வைகாசி மாசம் என்ன யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. ரிஷப ராசியில பிறந்துட்டா கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் ரிஷப ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். பயங்கரமா உழைப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த முடிவை வந்து பின்வாங்க மாட்டாங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க. இதுலயுமே நல்ல ஒரு தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசியை சொல்றாங்க. நல்ல கலை, இசை இதெல்லாம் நிறைய ஆர்வம் இருக்கும் ரிஷபத்துக்கிட்ட பாருங்களேன். நல்ல ஒரு ஒழுக்கமான குணம்னா யாருன்னா ரிஷப தாங்க. யாருக்கிட்டையும் ஒரு அடாவடியா பேச மாட்டாங்க. நல்ல ஒழுக்கமான குணம், நல்ல ஒரு சிந்தனை, நல்லா அனுசரிச்சு போறது, விட்டு கொடுத்து போறது, குடும்பத்தை தாய் மாதிரி இருந்து சுமக்கிறது எல்லாமே இந்த ரிஷபம் தான். இவங்க மாதிரி யாருமே கற்பனை பண்ண முடியாது. பயங்கரமான கற்பனை பண்ணுவாங்க ரிஷப லக்கணம் ரிஷப ராசிக்காரங்க. ஒரு வேலையை கொடுத்து அந்த வேலையுடைய கேரக்டரா மாறக்கூடிய கெப்பாசிட்டி ரிஷபத்துக்கிட்ட இருக்குங்க. ஒரு நல்ல தங்கமான குணம். ஒரு விஷயத்துல இறங்கினா முடிவு பண்ணாங்கன்னா அது பின் வாங்க மாட்டாங்க. இதுதான் உங்களுடைய உள்ள ஃபேவரட். முன் வச்ச காலை நான் பின் வைக்க மாட்டேன் அப்படிம்பாங்க. நிறைய ஒரு தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி சொல்றாங்க. அப்படிப்பட்ட ரிஷப ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வைகாசி மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். இது ஃபுல்லா நீங்க வாழ்ந்த பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். நீங்க ரிஷப ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் வேறையா இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னம் வராது. ஒவ்வொருத்தரும் ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க. அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கார் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அடுத்த பலன் என்ன பார்க்கணும், லக்னத்துல இருந்து எந்த கிரகம் ஒரு திசையை நடத்துதுன்னு பார்க்கணும். அது யோகமான இடத்துல இருக்குதா இல்ல பலவீனமான இடத்துல இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தா துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா அது இங்க உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. நல்லா பாத்துங்க, உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அதான் லக்னத்தை உயிருங்கிறாங்க, ராசியை உடலுங்கிறாங்க.
யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யும்? நான் சொன்னேன் பாத்தீங்களா, தசாபுத்தி வரும்போது கண்டிப்பா அந்த கர்ம வினை வேலை செய்யும். அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு பலன் எடுத்தா ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். இப்ப உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அதாவது இந்த ரிஷபராசி எது மாதிரியான ஒரு யோகம் உங்களுக்கு தேடி வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா நிறைய பேர் ரிஷபராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்ம உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும்தான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கணும். நம்ம சேனலை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் மறக்கணுங்க, அதாங்க எங்களுடைய நோக்கமே. இப்ப இந்த ரிஷபத்துக்கு என்ன பலன் வரப்போகுது இந்த வைகாசி மாசத்துல பார்ப்போம். இதுல கிரகங்கள் எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். ஒரு ராசியிலே பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது ரிஷப ராசியில. அடுத்து கேது பகவான் பாருங்க, 5ஆம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறாரு. கன்னிகா ராசியில 10ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. கும்ப ராசியில 11ஆம் பாவத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க, அதாவது மீன ராசியில. 12ஆம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க 2 கிரக பெயர்ச்சி வரும். 18ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் பாருங்க உங்க ராசிக்கு வர்றாருங்க, உங்க ராசிக்கு வர்றாரு. கரெக்டா 19ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க அவர் வந்து ஆட்சி பலமாறாரு செவ்வாய் பகவான் 12ஆம் பாவத்துல. 3ஆம் தேதியும் உங்க ராசி அதிபதி வந்துட்டாரு, வைகாசி 3ஆம் தேதியே. இது எல்லாமே வைகாசி மாசத்துக்கு மட்டும் தான் இருக்கும். ஆங்கில தேதியை இதுல மென்ஷன் பண்ணக்கூடாது. நான் சொன்னது எல்லாமே தமிழ் மாதத்தை வச்சுதான் டேட்டா வச்சுதான் சொல்றேன். இப்ப இந்த ரிஷபத்துக்கு என்ன பலனை கொடுக்க போறார் நல்லா பாருங்க. உங்க ராசி அதிபதி எங்க இருந்தார்? 12ஆம் பாவத்துல இருந்தாரா? விரயத்துல போய் உட்கார்ந்தாரா? விரையாதிபதி இடத்துல போய் உட்கார்ந்தாரா? எப்படி கொடுத்தாரு பலனை? அங்க சரியா கொடுக்கல, சரியான ஒரு பலனை கொடுக்கவே இல்லையே. நிறைய தடையில பார்த்தவங்க யாருன்னா ரிஷப ராசிக்காரங்க தான். நிறைய அலைச்சல் இருந்துச்சா? வெளிநாடு போனீங்களா, வெளியூர் போனீங்களா? கேட்டு பாருங்க ரிஷபராசிக்காரங்க. ஆமா பாரு, ஒரு குழப்பம் இருந்துச்சா? ஏதாச்சும் ஒரு மனக்குழப்பம் கண்டிப்பா இருந்திருக்கும் பாருங்க. ஒண்ணு நண்பர்கள்ட்ட பிரச்சனை இருந்திருக்கும். நல்லா பாருங்க, நண்பர்கள்ட்ட பிரச்சனை வந்திருக்கும், இல்லைன்னா மனைவி கிட்ட பிரச்சனை வந்திருக்கும், இல்ல கணவர்கிட்ட பிரச்சனை வந்திருக்கும். ஏதாச்சும் உங்களுக்குள்ள ஒரு நல்லா பேசிக்கிட்டு இருப்பீங்க. இப்போ ஒரு மாசமா பாருங்க, அப்படியே உங்களுக்குள்ள மன வருத்தம் அப்படியே ஓடிட்டே இருக்கும். நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது, இது மாதிரி ஒரு சிந்தனை போகும். அது இல்லாம செவ்வாய் சனி சேர்க்கை இருந்துச்சா படுத்தி விடும், படுத்தி எடுத்து விடும். செவ்வாய் சனி சேர்ந்து இருக்க கூடாது. இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, சரியான ஒரு அனுகூலத்தை கொடுக்கல. மனைவி கிட்ட, நண்பர்களை பார்க்கல, எல்லாமே தடை.
டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, இது மாதிரி ஒரு நிகழ்வுகள், வேலை உத்தியோகத்துல ஒரு தடைப்படுறது, நினைத்த வேலை கிடைக்கல, நினைச்ச வேலை விரயமாயிருச்சு. நல்லா வேலை பார்த்தேன், அந்த வேலை என்னன்னு தெரியல, இப்போ ஒரு 2-3 மாசமா ஒரு மாசமா அப்படியே தாமதம் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி வேலை உத்தியோகத்துல மாற்றம், நான் வேற வேற வேலை டிரான்ஸ்ஃபர் கொடுத்து வேற பக்கம் மாத்தி விட்டாங்க, வேலை என்னை விட்டு போயிருச்சு. இது மாதிரி சொன்னவங்க பல பல பேர் இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி நான் சொல்றது. இது மாதிரி நிகழ்வுலாம் கண்டிப்பா நடந்திருக்கும். யாருக்கு? ரிஷபராசிக்காரங்களுக்கு. உத்தியோகத்துல தடை, வேலையில பிரச்சனை, தொழில பிரச்சனை, கணவனுடைய ஒற்றுமை இல்லாத தன்மை, படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா ரிஷபராசிக்காரர் தான். அப்படின்ற ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாசம் எப்படி, வைகாசி மாசம் எப்படி இருக்குன்னா, வைகாசி பிறந்தா வழி பிறக்குங்கிறாங்க. என்னை பொறுத்தவரையும் கிரக அமைப்பு நல்லா இருக்குது, கோச்சார கிரகம் நல்லா இருக்குது, உங்க ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கா மட்டும் பார்த்துக்கிட்டு பலன் எடுக்க சூப்பர் பலன். இந்த மாசம் மட்டும் பாருங்க, உங்க ராசிக்குள்ள 4 கிரகம் ஒண்ணு கூடுது பாருங்க. உங்களுடைய ராசிக்குள்ள 4 கிரகம் ஒண்ணு கூடுது. சூரியன், சுக்கிரன், குரு, புதன். பாருங்க 4 கிரகம். ஏன்னா நம்முடைய ஜாதகத்திலே பாருங்க, 1, 5, 9 எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது பண்ணும், அவ்வளவுதான். அதோடைய பலனே அதான். 1ல 1ஆம் இடத்துல, 5ஆம் இடத்துல, 9ஆம் இடத்துல இருந்தா நல்ல வேலையை தான் செய்யும். உங்க ராசியில எத்தனை கிரகம் இருக்கு? 4 கிரகம் இருக்கு 1ஆம் பாவத்துல உங்க ராசியிலே. அப்ப இங்க கெட்டது நடக்குன்னு சொல்லி சொல்லவே கூடாது, நல்லது வரும். எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். முதல் பலன். திருமணம் நடக்காதவங்க திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிடும். இதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் பாயிண்ட். திருமணத்துல தடை இல்லை, தாமதம் இல்லை. நிறைய பேர் பேசி கண்டிப்பா முடிச்சிருவாங்க. 19ஆம் தேதிக்குள்ள நிறைய பேர் திருமணம் முடிஞ்சிடும். பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே யோகமா வரும். 19ஆம் தேதிக்கு பண்ணாங்கன்னா ஒரு தடையை கொடுத்துருவாரு. நல்லா பாருங்க, 19க்கு அப்புறம் கொடுத்தா ஒரு தடையை கொடுத்துருவாரு. அதுக்குள்ள நிறைய பேர் திருமணம் முடிஞ்சிடும் வைகாசி 19க்குள்ள. முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், காதல் திருமணம் ரெண்டுமே சக்சஸ், இரண்டுமே யோகமா இருக்குது ரிஷபராசிக்காரர். பிடிச்ச பொண்ணு பிடிச்ச வாழ்க்கை வாழணும். காதல் திருமணம், கலை சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். வேலையை மாத்தணும், உத்தியோகத்தை மாத்தணும், அதை பிளான் பண்ணிட்டேன், இப்ப மாத்தலாமா வேண்டாமா? ஏன் மாத்தக்கூடாது? வைகாசியில சூப்பரா மாத்துங்க. ஆல்ரெடி மாத்திருப்பீங்களே, ஆல்ரெடி நீங்க மாத்திருப்பீங்க, இப்ப மாத்த போறீங்க. அப்ப வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம், நல்ல ஒரு அனுகூலம், இது எல்லாமே தேடி வருது. வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் கண்டிப்பா வருது. அது நல்ல வேலையா வரும். எந்த கண்ட்ரியா இருந்தாலும் சரி, வேற கண்ட்ரிக்கே போகலாம். அந்த கெப்பாசிட்டி உங்களுக்கு இப்ப உண்டுங்க. அந்த கெப்பாசிட்டி உங்களுக்கு வருது. ஏன்? 8ஆம் வீட்டு உங்க ராசி மேல உட்காந்துருக்காரு. யாரு? குரு. அவ்வளவுதான். வெளிநாடு வெளியூர் ஸ்டாப்பா வந்துடும். வெளிநாட்டுல போய் படிக்கிறேன், இல்ல வெளியூர்ல வேலை பார்க்க போறேன், ரெண்டுமே பண்ணிக்கலாம். ஆல்ரெடி போயிருப்பீங்க. இதை நான் சொல்றதுல ஆல்ரெடி போயிருப்பீங்க, ஒரு மாற்றம் வந்திருக்கும் வேலை உத்தியோகத்துல, கண்டிப்பா வராம இருக்காது.
இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே வாங்கிக்கலாம். இந்த மாசம் சூப்பர் டைமிங் பாத்துங்க. சொந்த வீடு கட்டலாம், சொந்த இடம் வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், எல்லாமே இந்த மாசத்துல பண்ணிக்கோங்க. நல்ல டைம் இருக்கு, பாத்துக்கோங்க. சுபகாரியம் வீட்டுல பண்ணி ஆகணும். ஒண்ணு வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணணும், இல்ல வீடு கட்ட ஆரம்பிக்கணும். இந்த ரெண்டு பிளானு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸா இருக்கணும், ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்க பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, அந்த வழக்கு நிலுவையிலே நிக்குதுங்க. என்ன தீர்ப்பும் சொன்ன பாடும் இல்லை, எதுவும் நடந்த பாடும் இல்லைன்னு சொல்றாங்க பாருங்க. அந்த வழக்குனா ஒரு முடிவுக்கு வந்துடும். ஏன்னா சூரியன் இங்க வந்துட்டார், ஒரு முடிவை கடை கொடுத்துட்டு தலைமை கிரகம் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். அப்ப வீடு, இடத்துல, பூமியில கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு எல்லாமே சரி பண்ணி அலுவலகத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. இனிமே உடல் பிரச்சனை இருக்காது யாருக்குமே. இனிமே மருத்துவ செலவு இல்லை. உடல் ரீதியா பெருசா தாக்கங்கள் இனிமே இருக்காது. நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா உண்டு. மருத்துவ செலவு உங்களுக்கு இல்லை இனிமே. ஏன்னா இதுக்கு முன்னாடி மருத்துவ செலவு பார்த்தீங்களே, காலில் வலிச்சா, கால் வலியா இல்ல வயிறு வலியா இல்ல உடம்பு சார்ந்த பிரச்சனை ஏதாச்சும் உடம்பு ரீதியா ஒரு மருத்துவமனைக்கு போயிருப்பீங்களா, ஒரு டேப்லெட் எடுத்திருப்பீங்களா, இனிமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குது. அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு சூப்பரா இருக்கு. அரசாங்கம் அரசியல் தொடர்பு நல்லா இருக்கு. அரசாங்க வேலை கிடைக்கும் நிறைய பேருக்கு. அரசியல் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா லாட்ரியும் நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்துட்டு கேட்கிற கேள்வி இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுன்னு சொல்றாங்கல்ல, மிகப்பெரிய பணம், பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும் போது பாத்துக்குங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு லாட்ரி கொத்த முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம் கிடைச்சே தீரும். லாட்ரி யோகமும் சூப்பரா இருக்குது. நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்கிறார். அரசியல் பீடு நல்லா இருக்குது. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வருது. பொருளாதாரம் பயங்கரமா சக்சஸ் ஆகும். நகை, பணம், வீடு, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்குறது மாத்துறது எல்லாமே இந்த மாசத்துல பண்ணிக்கங்க. ஒரு சுப செலவை பண்ணிக்கங்க. இந்த வைகாசி பிறந்தோன்னு உங்களுக்கு வழி பிறகுது, பாத்துக்குங்க. இப்ப நம்ம நட்சத்திர பலன்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். எது வந்தாலும் சரி கலங்க மாட்டாப்ல, எதுவுமே கலங்காம தைரியம் நிப்பாரு. கொஞ்சம் பிடிவாத குணம் இவர்கிட்ட ரொம்ப இருக்கும். இவர்கிட்ட நிறைய பிடிவாத குணம் இருக்கும். ரொம்ப தன்மானத்தை பார்க்கக்கூடிய ஆளா இருப்பாப்ல. குடும்பத்துல சுயநலம் இருக்கும். நம்ம தான் ஆளணும், நமக்கு பின்னாதான் எல்லாமே இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் உள்ளவங்க இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க தான். குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. தன்னுடைய ஃபேமிலியை பார்த்துட்டு தான் மற்றவங்களுக்கு உதவி பண்ற குணம் இவர்கிட்ட இருக்கும். இது இயல்பான குணம். பொதுவா பொதுமக்களுடைய சேவையில ரொம்ப ஈடுபாடு பண்ணுவாப்ல இவர். பொதுமக்களுடைய சேவையில போறது, பொதுஜன தொடர்புல போறது, இதெல்லாமே இந்த குணம் இவர்கிட்ட கண்டிப்பா கார்த்திகை பிறந்தா கண்டிப்பா இருக்கும். குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. குடும்பத்தை தாய் மாதிரி தந்தை மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய குணம் இருக்கும். எப்போதுமே குடும்பத்தை விட்டு கொடுத்துக்க மாட்டாங்க. அம்மா மேல, வீட்டு மேல, வண்டி மேல, வாகனத்து மேல நிறைய இருக்கும். அனாவசியம் செலவு பண்ண மாட்டாங்க. அதான் இந்த கார்த்திகை நட்சத்திரம். ஒருத்தர் உதவியும் கேட்டா டக்குன்னு பண்ணக்கூடிய குணம் இருக்கும். அதுல கரெக்டா ரூல்ஸ் பூரா கரெக்டா பண்ணுவார். இவரை மதிச்சாதான் இவர் மற்றவரை மதிப்பார். அந்த குணம் அப்படியே இருக்கும். இனி வரக்கூடிய எதிர்காலம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்க ராசிலேயே சூரியன் வந்துட்டாரா, அப்புறம் ஏதோ ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வருது.
ஏதோ ஒரு மாற்றம் வருது, அது நல்ல ஒரு மாற்றமா வருது. வேலை மாற்றம் மாறணும்னா மாறிக்குங்க, இது சூப்பரா இருக்கும். முதல் பாயிண்ட். வேலை உத்தியம் வெளிநாடு வெளியூர்ல போய் பார்க்கறாப்புல நிறைய பேருக்கு வரலாம், வாய்ப்புகள் இருக்கு. ஒரு தலைமை பொறுப்பு உங்க பக்கம் தேடி வரலாம். வண்டியோ வாகனமோ இடமோ பூமியோ ஏதாச்சும் ஒரு வாங்குற யோகம் வரலாம். இதுல அதுல உள்ள பிரச்சனை சரியாகும். அரசாங்கம் மூலமா ஏதாச்சும் உதவிகள் கிடைக்கலாம். இது வாய்ப்பு அதிகமா இருக்கு. மேல் அதிகாரிட்ட நல்ல ஒரு பலமா இருக்கும். நீங்க ஒரு தலைமை பொறுப்பு இந்த வைகாசி மாசத்துல போவீங்க. உங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். ஒரு கௌரவம் அந்தஸ்து உங்க பக்கம் தேடி வரும். இனி நீங்க எல்லாமே போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றியா மாறப்போது பாத்துக்குங்க. எந்த காரியம் எடுத்தாலும் சரி வெற்றியா வரும். படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், இடமாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே பண்ணிக்கலாம். நீங்க எந்த ஒரு முயற்சி தான் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வருது. அடுத்து ரோஹிணி சில பிறந்தவங்க பயங்கரமான கற்பனை தினம் இருக்கும். நிறைய ஆசை இருக்கும். லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய ஆசை இருக்கும். லைஃப்ல எப்படி வாழலாம் அப்படி வாழலாம் இருக்கும். உங்க ஆசை எல்லாமே அனுகூலமா அமைஞ்சிரும். வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். சகோதர சகோதரி நல்லா இருக்கும். டாக்குமெண்ட் பிரச்சனை சரியாகும். ஏன்னா உங்களுக்கு கற்பனை நீங்க தானே குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி சுமக்கக்கூடிய குணம் இருக்குமே. நல்லா அன்பான ஆளுங்க. ஆனா பாசத்தை கட்ட உங்களை அழகா ஏமாத்திட்டு போயிடலாம். அன்புக்கு மட்டும்தான் நீங்க அடி பண்ணுவீங்க. ரோஹிணத்துல பிறந்துட்டாவே பயங்கரமா கற்பனை இருக்கும், ஞான அறிவு இருக்கும், நடிப்பு கலை இதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். தன்னைத்தானே நீங்க தன்னைத்தானே ரொம்ப கற்பனை பண்ணிக்கக்கூடிய குணம் இருக்கும். ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையுடைய கேரக்டரா மாறுவீங்க. அதான் உங்களுடைய ரோஹிணத்துல பிறந்த அந்த குணம் அப்படியே இருக்கும். தன்மானத்தை பார்ப்பீங்க, குடும்பத்தை பத்தி யோசிப்பீங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. இதுதான் இந்த ரோஹிணி நட்சத்திரம். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வருது பாருங்க. வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். படிப்புகள் நல்லா இருக்கும். தொழில் மாற்றம், வேலை மாற்றம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்கும். உடல் ரீதியாக தாக்கங்கள் இருக்காது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வருது. அடுத்து மிருகசீரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க? தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்து மேல, தன்னுடைய கணவர் மேல, தன்னுடைய மனைவி மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபர்கள் மிருகசீரத்துல பிறந்தவங்க தான். இவங்களுக்கு பாருங்க லாபத்தை கொண்டாந்து காட்டுது பாருங்க. இப்ப கொஞ்சம் ரிசர்வாயர் ஆகுறது கொஞ்சம் கவனமா இருங்க. காசு பணம் கொடுக்க வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க. கொஞ்சம் விரைய செலவு கொண்டு 19ஆம் தேதி அப்புறம் கொடுக்கும். ஒரு இடமாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே பண்ணுவீங்க. மெயினா போலீஸ் வேலை, மருத்துவர் வேலை, அடுத்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை, கட்டிட சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்தாரு. எந்த காரியத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும் இனி வரக்கூடிய எதிர்காலங்கள். அதாவது இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான டைம் அமைச்சு கொடுத்தாரு. ஒரு தலைமை பொறுப்பு உங்க பக்கம் தேடி வருது. வரக்கூடிய வைகாசி மாத பலன் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.